மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ஆகஸ்ட் இரண்டாம் வாரம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்குமான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே சமயம் சில கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் நவ கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறில் இருப்பதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தடையின்றி உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதோடு விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை என பல துறைகளில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதோடு இந்த தருணத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் பூர்த்தியாகும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவற்றில் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானமாகிய மூன்றில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகிறார். குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயமாக இந்த தருணம் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகளை தவிர்க்க தெரிவதோடு இந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் சிறப்பான தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உண்டு. அலைச்சலும் சிரமமும் இருந்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் நிறைவாக மேசராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக அமையும். குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக உண்டு. பல்வேறு வகையான சங்கடங்களை இழக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை உறுதியாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக தேடி வரும். ஆனால் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சுபகிரகங்களாக பார்க்கப்படுவதால் தைரியத்தில் இருப்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று விரைவாக எந்த பணியையும் திட்டமிடாமல் சற்று நிதானமாக அதனுடைய தாக்கத்தையும் விளைவையும் அறிந்து செயல்படும் போது சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராகுவுடன் இணைந்து லாபத்தில் வலம் வருகிறார். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி அவர் விரயத்தில் நுழைந்து விட்டார். ஆனால் நிழல் கிரகமான ராகு முழுமையாக நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் வேலையை இழந்திருந்தாலும் சரி, சூழ்ச்சியால் வேலையில் பல சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் உறுதியாகவே வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் வாரி வழங்குகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனைகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். மேசராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. புதன் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் சுக்கிரன் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல பல காரியங்கள் எளிதில் கைகூடுவதோடு பொருளாதார நிலை சிறப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சனி, ராகு, குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் என கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் நிலவக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதி செய்யக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் உத்தியோக ரீதியாக கிடைக்கும். இந்த தருணத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்து விலகி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்தும் எளிதில் வெற்றிகரமாக அமைவதோடு முன்னேற்றம் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பில் சாதகமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இருந்தாலும் சனி திருக்கணிதத்தின்படி விரயத்தில் இருப்பதும் அதே சமயம் தைரியத்தில் குரு சுக்கிரன் இருப்பதும் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் தைரியத்தில் இருக்கும்போது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. எதை செய்தாலும் சிக்கனமாக இருப்பது நல்லதாக அமையும். கஞ்சத்தனம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களிலும் செலவுகள் அதிகரிக்கும். எனவே கஞ்சத்தனமாக இருப்பதால் செலவுகளை உறுதியாக குறைக்க முடியும். அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் உஷ்ண கிரகம் சுகஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. சின்ன சின்ன காரிய தடைகளும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்துவதால் பல்வேறு வகையான தடைகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சிரமம், சிக்கல் என பல நெருக்கடிகளை சந்தித்தாலும் அவை அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தொட்டகாரியம் வெற்றி அடைவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி இந்த தருணத்தில் நிறைவாக வரும்.